Welcome back to my YouTube channel. நாங்கள் இன்றைக்கி நண்டு கறி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டுக்கு பேன் ஒன்று அடுப்பில் வச்சு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகினதுக்கு பிறகு அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணுங்கள். க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அண்ட் அதுக்கு பிறகு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் ஸ்க்ரீனில் தாரேன். அண்ட் இது நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு ஆட் பண்ணுங்க. அப்போ தான் குயிக்காக வதங்கிடும் வெங்காயம். நல்லா வதக்கிக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஆனியனில் பச்சை வாசம் போனதுக்கு பிறகு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் போட்டு இதோடே நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டு வதக்கிக்கோங்க. அண்ட் அது வதங்குற கேப்பில் தக்காளி எடுத்து அதை நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. அது தக்காளி நல்லா ஒரு பேஸ்ட்டாகவே பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா அரைச்சி எடுத்து எங்களோட கிரேவியில் நாங்கள் ஆட் பண்ணினா தான் இது நல்லா திக்காயிக்கும். அதனால தான் தக்காளி நாங்கள் பிளெண்ட் பண்ணியே எடுத்துக்கொள்கிறேன். இப்போ எங்களோட தக்காளி பேஸ்ட்டையும் எடுத்து இதிலே போட்டு நல்லா தக்காளியில் பச்சை வாசம் போகிற அளவுக்கு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க அந்த ஆயிலே. பாருங்கள், இதே மாதிரி நல்லா நொர நொறையாக வரணும். அண்ட் அதோட கொஞ்சமாக மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா விருப்பமெண்டா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு சில்லி பவுடர் அண்ட் அதோட மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள் கட்டாயமாக ஆட் பண்ணணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இது நல்ல ஒரு திக்கான ஒரு பேஸ்ட்டாக நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அண்ட் அதுக்கு பிறகு ஏற்கனவே நாங்கள் வாஷ் பண்ணி வச்சுக்கிற நண்டு அதையும் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மூடி வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
நண்டு வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணால் போதும்.
மிச்சம் தண்ணி ஆட் பண்ண வேணாம்.
இது நல்லா.
நல்லா திக்கான ஒரு கிரேவி மாதிரி செஞ்சு எடுத்தால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதோட நண்டு குக் ஆகுறதுக்கு கொஞ்சம் மூடி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், எங்களோட நண்டு கறி ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி ஹோமில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.